தமிழக வெற்றி கழகத்துல இது வரைக்கும் எத்தனை லட்சம் பேர் உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே உறுப்பினர் சேர்க்கையும் தாமதிக்காம தொடங்கினாரு. சோ உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்ச 3 நாட்கள்ல கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினர்களா சேர்ந்தாங்க. இது வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. ஏன்னா காலம் காலமா இருக்க அரசியல் கட்சிகள் கூட இவ்வளவு உறுப்பினர்கள் வச்சிருக்காங்களா அப்படின்ட்டு தெரியல. ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே சும்மா வாயில மட்டும்தான் சொல்லுவாங்க, எங்க கிட்ட 1 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க, 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஆனா தளபதி பாத்தீங்கன்னா இந்த உறுப்பினர் சேர்க்கைக்காகவே ஒரு அப்ளிகேஷன் ரெடி பண்ணி அது மூலமா தன்னோட கட்சி உறுப்பினர்களை சேர்த்துக்கிட்டு இருக்காரு. முக்கியமா ஒவ்வொருத்தருக்குமே ஓட்டர் ஐடி இருந்தா மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் மூலமா கட்சியில உறுப்பினரா சேர முடியும். சோ இது மூலமா சேரக்கூடிய உறுப்பினர்கள் அப்படியே தளபதிக்கு ஓட்டா மாறும் அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்துல இதுவரைக்கும் எத்தனை லட்சம் பேர் உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது இதுவரைக்கும் 90 லட்சம் பேர் தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அபிஷியல் அப்டேட்டே பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. இப்ப மாநாடு முடிஞ்ச கையோட மறுபடியும் தளபதி பாத்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா தளபதியோட இலக்கு 2 கோடி உறுப்பினர்களை கட்சியில சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். சோ கூடிய சீக்கிரத்துல அந்த ஒரு இலக்கை தளபதி அடைஞ்சிருவாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.